ஆழ்வார் பாடல்களில் தூது வளர்ச்சி. தூது என்னும் ஓர் தனிப்பாடல் வகை வளர்ச்சி பெற்ற நிலையை ஆண்டாள் பாடல்களில் காண முடிகிறது. மேகவிடு தூது என்னும் பாடற்பகுதி முற்றிலும் தூது பொருண்மையை உள்ளீடாக கொண்டு திகழ்கிறது. இதனை பல்வேறு வகை பொருள்களை தூது விடுத்த பல பகுதிகளில் பாடப்பெற்றிருப்பினும் நாச்சியார் திருமொழியில் அமைந்த இந்த பகுதியே மேகத்தை தூது விடுப்பதாக அமைந்த பகுதிகளில் மிகச் சிறந்ததாக முதலாவதாக விளங்குகிறது. நாச்சியார் காலத்திற்கு முன்னர் பிற நூல்களிலும் நூற்பகுதிகளிலும் இது போன்ற தூது பொருண்மை அமையவில்லை. எனவே மேகவிடு தூதாக நாச்சியார் பாடிய இப்பகுதியே பின்னர் தோன்றிய மேகவிடு தூது நூல்களுக்கு முன்னோடியாக அமைந்திருக்கின்றது. திருமங்கையாழ்வார் பாசுரங்களில் தூது. சோழ நாட்டு திருக்குறையூரில் தோன்றியவர் திருமங்கையாழ்வார். திருமாலின் சாரங்க அம்சமாக திகழ்பவர். இவரது இயற்பெயர் நீலன். சோழனின் தளபதியாக இருந்து பல வெற்றிகளைக் கண்டு பரகாலன் என்ற பட்டத்தை பெற்றவர். சோழன் இவரை திருமங்கை என்னும் தன் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிக்கு சிற்றரசனாக்கினான். இவர் தம்மை மங்கை வேந்தன் என்றும் கலியன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். திருமங்கையாழ்வார் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி மூன்று பாசுரங்களை பாடியுள்ளார். அவை சிறிய திருமடல், பெரிய திருமடல், பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழுகூற்றிருக்கை என்னும் அமைப்பில் அமைந்திருக்கின்றன. சிற்றிலக்கிய வகைகளை எடுத்தாண்ட ஆழ்வார்களுள் திருமங்கை ஆழ்வாரே சிறப்பிடம் பெறுகின்றார். இவர் பாடிய மடல்கள் இரண்டும் இந்நாளில் கிடைக்கப் பெற்றுள்ளமையால் மிக பழமையான மடல்களாகும். இவற்றில் புதிய இலக்கிய மரபினை ஆழ்வார் புகுத்தி புதுமை செய்துள்ளார். நாயக நாயகி பாவனையில் அமைந்த அக இலக்கிய மரபினை புகுத்தி பாடல்களை படைத்தளித்திருக்கின்றார். திருமங்கை ஆழ்வாரின் திருநெடுந்தாண்டகத்தில் இடம்பெறும் இரு பாடல்களில் வண்டையும் நாரையும் தூது விடுப்பதாக அமைத்திருக்கின்றார். அழுந்தூர் என்னும் தலத்தில் எழுந்தருளியுள்ள இறைவனிடத்தில் காதல் வயப்பட்ட பெண் ஒருத்தி தன் காதல் துயர நிலையை வண்டை நோக்கி ஓர் மாது நின் நயந்தாள் என்ற செய்தியை சொல்லி வருமாறு விடுப்பதாக அமைந்துள்ளது. வண்டும் அதன் பெடையும் பூவில் அமர்ந்து தேனை உண்டு மகிழ்ந்திருக்கும் இனிய வேளையில் தலைவி அவற்றின் ஆண் வண்டை நோக்கி, உன்னை தொழுதேன், நீ அழுந்தூர் இறைவனிடம் சென்று ஒரு மாது உன்னை விரும்பினால் என்ற செய்தியை கூறி வா என்று வேண்டி நிற்கின்றாள்.
தேமருவு பொழிலிடத்து மாலாந்த போதை தேனதனை வாய்மடுத்துன் பெடையும் நீயும் பூமருவி இனிதமர்ந்து பொறியிலார்ந்த அருகால சிறுவண்டே தொழுதேன் உன்னை. ஆமருவி நிறைமேய்த்த அமரர் கோமான் அணி அழுந்தூர் நின்றானுக்கென்றே சொல் நீ மருவி அஞ்சாதே நின்றோர் மாது நின் நயந்தால் என்று இறையே இயம்பிக் காணே என்று திருமங்கையாழ்வார் நெடுந்தாண்டகத்திலே அருமையாக பாடியிருக்கின்றார். திருமங்கையாழ்வார் நாரை விடு தூது பாடலில் திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியுள்ள செங்கன் மாலுக்கு தன் காதலை உணர்த்தி வருமாறு தலைவி வேண்டும் செய்தி கூறப்பட்டுள்ளது. நாரை இப்பணியை செவ்வனே செய்துவிட்டால் இக்காட்டு பகுதிகளில் உள்ள மீன்களை எல்லாம் கவர்ந்து அதற்கு உண்பதற்கு தருவதாகவும், அப்போது நாரையும் அதன் பேடையும் இனிது இன்பம் பெறலாம் என்றும் தலைவி கூறுவதாக அந்த பாசுரத்தை அமைத்திருக்கின்றார். செங்கால் மடநாராய் இன்றே சென்று திருக்கண்ணபுரம் என் செங்கன் மாலுக்கு எங்காதல் என் காதலின் துணைவர்க்கு உரைத்தி ஆயின் இது ஒப்பதே எமக்கு இன்பமில்லை. நாளும் பைங்கானம் ஈதெல்லாம் உனதே ஆக படன மீன் கவர்ந்துண்ணத் தருவேன், தந்தால் இங்கே வந்து இனிது இருந்து உன் பெடையும் நீயும் இரு நிலத்தில் இன்பம் எய்தலாமே என்று பாடலை அமைத்திருக்கின்றார். திருமங்கையாழ்வார் பாடல்களில் இடம்பெறும் தூது குறிப்புகளால் தூதாகச் செல்லும் தூதுவர் விரும்பிய பொருள்களையெல்லாம் செய்து தரும் பாங்கினை நாம் காணுகின்றோம். நம்மாழ்வார் பாசுரங்களில் தூது. திருவரங்க பெருமானால் நாம் சடகோபன் என்று அழைக்கப்பட்டவர்தான் நம்மாழ்வார். வைணவர்கள் இவரை நம்மாழ்வார் என்று உரிமையோடு போற்றுகின்றனர். இவருக்கு காரிமாறன், Tamil மாறன், வகுளாபரணன் என்ற பெயர்களும் வழக்கிலே இருக்கின்றன. பிறந்தவர் நம்மாழ்வார் திருக்குருகூரில் பிறந்தவர். திருமாலின் அம்சமாக கருதப்பட்டவர். இவரை உடலாகவும் ஏனைய ஆழ்வார்களை உறுப்புகளாகவும் வைணவர்கள் கருதுவர். நம்மாழ்வாரை வேதம் Tamil செய்த மாறன் என்று போற்றுகின்றனர். நம்மாழ்வார் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்ற நான்கு பிரபந்தங்களை படைத்திருக்கின்றார். இதில் ஆயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி எட்டு பாசுரங்கள் உள்ளன. ஆழ்வார்களில் மிகுதியான பாசுரங்களை எழுதியவர் இவரே. இவரது திருவாய்மொழியே மிகுதியான பாசுரங்களை கொண்ட பிரபந்தம் ஆகும்.
திருமங்கை ஆழ்வாரின் பெரிய திருமொழி அடுத்த பெரிய பிரபந்தமாகும். இதில் ஆயிரத்தி எண்பத்தி நான்கு பாசுரங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழியில் மூன்று பாசுரங்கள் தூது பொருண்மையில் அமைந்திருக்கின்றன. அஞ்சிறைய, வைகல் பூங்கழி, பொன்னுலகு என்ற தலைப்பிலே அமைந்திருக்கக்கூடிய இப்பாடற்பகுதிகள் முறையே தலைவனிடம் தலைவி தூதுவிடும் போக்கிலே அமைந்திருக்கின்றன. தலைவி ஒருத்தி இறைவனிடத்து தான் கொண்டுள்ள காதல் உணர்வினை அக்ரிணை பொருள்களைக் கண்டு இறைவனிடம் தூது சென்று வருமாறு பொருளை தாங்கியனவாய் பாடல்கள் அமைந்திருக்கின்றன. தலைவியின் காம வேட்கை உணர்வு புலப்பாடு, காமமிக்க கழிபடற் கிளவி, தலைவனின் பிரிவு துயரத்தால் தலைவியின் உள்ளத்தில் ஏற்பட்ட உணர்வு வெளிப்பாடுகள் ஆகியன தெளிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. எனது நெஞ்சமாகிய வயலில் கண்ணன் கடல் போன்ற காதலை விளையச் செய்து விட்டான். எனது காதலை இகழ்ந்து பேசுகிற பழிச்சொற்கள் எருவாகவும், அன்னையின் அதட்டல் மொழிகள் நீராகவும், எனது இளகிய இரக்கப் பண்பு நெல் விதையாகவும் அமைந்துவிட்டன. இக்காதல் பயிர் என் எளிய நெஞ்சமாகிய வயலை நெருக்கி கடல் அலைகள் அலை கழிப்பதைப் போன்று பெரிய போரை செய்து வருத்தி கொண்டிருக்கிறது. என்றாலும் இச்செயலை செய்த கண்ணபிரான் எனக்கு தானே வந்து அருள் புரியவும் துணியான். எனவே அவன் கொடியவன் என்று கூறுவதனை பாடல் மூலம் வெளிப்படுத்துகின்றார். ஊரவர் கவ்வை எருவிட்ட அன்னை சொல் நீர்ப்படுத்து ஈரநெல் வித்தி முளைத்த நெஞ்சம் பெரும் செய்யுள் பேரமர் காதல் கடல் புரைய விளைவித்த காரமர் மேனி நம் கண்ணன் தோழி கடியனே என்று நம்மாழ்வார் திருவாய்மொழியிலே அழகாக சொல்லியிருக்கிறார். காதல் நோய் மிகுதியால் துன்பப்படும் தலைவி தன் காதலன் கண்ணனை பழிக்கின்றாள். இப்படி காதலி கல இப்படி காதலி காதலனிடம் பறவைகளை தூது விடுதல், மாலை பொழுது கேட்டு புலம்புதல், அன்றில் கடல், மேகம், நிலவு போன்றவற்றையும் தம்மை போல துயரப்படுவதாக கருதி அத்துயரங்களுக்கெல்லாம் திருமால்தான் காரணமோ என்று வினுவதல் என்று கூறுவது போன்ற அகத்துறை செய்திகள் நம்மாழ்வார் பாடல்களில் இடம்பெற்றிருக்கின்றன. திருவிருத்தத்தில் தூது. நம்மாழ்வார் பாடிய திருவிருத்தத்திலே தலைவி அன்னங்களையும் வண்டு முதலான பறவை இனங்களையும் தூது செல்லுமாறு வேண்டி நிற்கின்றாள். அன்னம் செல் வீரும் வண்டானம் செல் வீரும் தொழுது இறந்தேன் முன்னம் செல் வீர்கள் முன்னம் செல்வீர்கள் மறவேல் என்று தொடங்கக்கூடிய பாடல். பறவை இனங்களை தொழுது நின்று கண்ணனை கண்டால் என் நிலையை தலைவரிடம் சொல்லும்படி கேட்டு தன் காதலை நினைவுபடுத்துமாறு வேண்டுவதாக இந்த பாசுர பகுதி அமைந்திருக்கிறது.
திருவிருத்தத்தில் அமைந்த பிரிதொரு தூது சார்புடைய பாடலில் ஏனைய தூது பாடல்களைப் போல் அல்லாமல் வேறுபட்ட நிலையில் பாடப்பட்டுள்ளதை நாம் காணுகின்றோம். காதல் வயப்பட்ட தலைவி ஒருத்தி தன்னை எதிர்ப்பட்ட மேகங்களிடத்து திருவேங்கடத்தானிடம் தூது செல்லுமாறு வேண்டி நிற்க அவள் வேண்டுகளை அவளது வேண்டுகோளை அவை ஏற்காது மறுத்து தூது செல்லாது அவள் உச்சியின் மேல் அங்குமிங்குமாக மேகம் அசைந்து கொண்டிருப்பதனைக் கண்டு தலைவி சினந்து கூறுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இசைமின்கள் தூதுதென்றிசைத்தால் இசையிலம் என் தலைமேல் அசைமின்கள் என்றால் அசையுங்கொளாம் அப்பொன் மாமணிகள் மிசையின் மிளிரிய போவான் வழி கொண்ட மேகங்களே என்று திருவிருத்தத்தின் திருவிருத்த பாடலால் அறியலாம். இதுபோன்ற நிலையில் தூது செல்லாத அன்னத்தை தலைவி ஒருத்தி வெகுண்டு உரைக்கின்றாள். இன்னென்ன தூதம்மை ஆளற்ற பட்டிரந்தாள் இவளென்று அன்னன்ன சொல்லா பெடையொடும் போய் வரும் நீலமுண்ட மின்னன்ன மேனிப் பெருமான் உலகில் பெண் தூது செல்லா அன்னன்ன நீர்மைகளோ குடி சீர்மையில் அன்னங்களே என்று பாசுரத்தால் சொல்லுகின்றார். இதனால் நம்மாழ்வார் தூது பொருண்மைகளை தம் பாடல்களில் மாறுபட்ட கோணத்திலே பயன்படுத்தியிருக்கின்றதை அறியலாம். தலைவி ஒருத்தி காமம் மீதூர்ந்த நிலையில் அக்ரிணை பொருள்களைக் கண்டு நயந்தும் மருட்டியும் தான பொருள்களை தருவதாக கூறியும் தலைவியிடம் தலைவனிடம் தூது விடுவதையும் பாடலில் காண முடிகிறது. இந்த மரபிலிருந்து ஓர் புதிய நெறியினை நம்மாழ்வார் தமது பாடல்களில் கையாண்டிருக்கின்றார். தூது செல்லுமாறு வேண்டியும் தூது செல்ல மறுத்துரைப்பதாக கருதிய நிலையில் அத்தலைவிக்கு எழும் உணர்வுகளை கோடிட்டு காட்டியிருக்கின்றார். புதிய கோணத்தில் இந்த பாடல்களை அமைத்திருக்கிறார். நம்மாழ்வார் காட்டும் இச்சிந்தனையின் வளர்ச்சியே பிற்காலத்தில் தூது இலக்கிய வகைகளில் பிற பொருள்கள் தூது செல்வதற்கு சிறப்புடையன அல்ல என தூது விடுப்போர் கூறும் பகுதியாக வளர்ச்சி பெறுவதற்கு துணை புரிந்திருக்கின்றன என்று கருதலாம். திருவாய்மொழியில் தூது. திருவாய்மொழியில் நாரை, குயில், அன்னம், அகன்றில், வண்டு, கிளி, பூவை, வாடை, நெஞ்சம், தும்பி, குருகு ஆகிய அக்ரிணை பொருள்களை தூது விடுக்கும் பாங்கினை நாம் காணுகின்றோம். அன்னம், குருகு, வண்டு, கிளி என்ற நான்கு அக்ரிணை பொருள்களே தூது விடுக்கும் பொருள்களாக மூன்று பாசுரங்களில் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த நான்கோடு நாரை, குயில், பூவை, அன்றில், வாடை, நெஞ்சம், தும்பி, பாவை, புறா, புல் என்கின்ற பத்து பொருள்களும் தூது செல்ல விடுக்கப்படும் பொருள்களாகவே அமைந்திருக்கின்றன. தூது விடுப்பதில் நம்மாழ்வாருக்கு மிகுந்த ஈடுபாடு இருந்துள்ளதை அவரது பாடல்கள் வழி உணர முடிகின்றது. ஒரே நேரத்தில் பல்வேறு பொருள்களை தூது விடுக்கும் பாடல் மரபும் இதனால் தெளிவுறுகின்றது. மரப்பாவையையும் தூதாக விடுத்துள்ள சிறப்புக்கு உரியவராக நம்மாழ்வாரின் பாடல்கள் அமைந்திருக்கின்றன.